ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் AJ family அன்பார்ந்த வணக்கம். இன்றைக்கி நான் வெரைட்டியான டேஸ்டியான ஒரு மத்தி மீன் fry பண்ணுன ரெசிபி தான் செஞ்சு காட்ட போகிறேன். அதுக்காகவே ஒரு அரை கிலோ அளவுக்கு மத்தி மீன் நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்திருக்கு. அது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சின்ன வெங்காயம், வெறும் மிளகாய்த்தூள், காஷ்மீரி மிளகாய்த்தூள் தான் எடுத்திருக்கு. அதுக்கு புளி கரைச்சது, அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை, இவ்வளோ தான் எடுத்திருக்கு. ஃபஸ்ட்டு ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் சூடானதும் நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். என்ன எண்ணெய் யூஸ் பண்ணணும்னா அந்த எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றிருக்கு. நம்ம வறுவலுக்கு எடுக்கவில்லை, அதை விட கம்மியாக ஊற்றினா போதும். எண்ணெய் ரொம்ப சூடாகிறதுக்கு முன்னாடியே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் எடுத்திருந்தேன், அது போட்டுக்கோங்க. அது ரொம்ப எண்ணெய் சூடாகி போட்டால் நமக்கு கரிஞ்சிடும். ஃப்ளேமை லோவில் வச்சுக்கோங்க. போட்டுட்டு அப்போவே இதே மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அது ரொம்ப வதக்க தேவையில்லை, அப்படியே வந்து மிக்ஸ் பண்ணி விட்டால் போதும். அப்புறமா ஒரு 10 சின்ன வெங்காயம் நான் நல்லா நசுக்கி வச்சுருந்தேன். அந்த 10 சின்ன வெங்காயம் நசுக்கினது அது கூடவே போட்டுக்கோங்க. அதுவும் அதே மாதிரியே கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், தேவையான உப்பு. நம்ம எவ்வளோ மீன் எடுக்கணுமோ அதுக்கேற்ற மாதிரி இந்த பொருட்கள் எல்லாம் எடுத்துக்கோங்க. ஜாஸ்தி மீன் எடுத்தால் ஜாஸ்தியாக எல்லாம் எடுக்கணும், கம்மியாக போட்டால் அதுக்கேற்ற மாதிரி. அப்புறம் கரைச்சி வச்சுருந்தேன் ஒரு சின்ன லெமன் சைஸு புளி தான் நான் கரைச்சி எடுத்துருக்கு. அந்த புளிக்கரையில் ஊற்றிக்கலாம். அதுவும் அது கூடவே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் எல்லாமே இதே மாதிரி ஒரே மாதிரியே ஈவனாக வச்சு எடுத்துக்கோங்க. மசாலா எல்லாம் இந்த மாதிரி எடுத்துகிட்டு அது மேலே கருவேப்பிலை போட்டுக்கோங்க. ஃப்ளேம் லோவில் இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருந்தோம்ல மீன், இதே மாதிரி ஒன்று ஒன்றா வச்சு எடுத்துக்கோங்க. எல்லா மீனும் இதே மாதிரியே வச்சுக்கோங்க. பாருங்க, வச்சுட்டு நம்ம மூடி போடணுங்க மூடி போடலாம், இல்லை நான் சின்ன மீனானால தான் மூடி போடல. ஃப்ளேம் லோவில் வைக்கணும். அது ஒரு 15 நிமிஷம் ஆகும் கொஞ்சம் அடி ஃபஸ்ட்டு fry ஆகுறதுக்கு. கீழ்பாகம் ஃபஸ்ட்டு ஒரு 10 நிமிஷம் ஆகிடும். அப்படியே ஒரு 10 to 15 minutes ஆகிடுச்சு. நம்ம திருப்பி போட்டுக்கலாம். ஃப்ளேம் எப்போவுமே லோவுக்கும் மீடியத்திനും கொஞ்சம் மேலே, ரொம்ப நம்ம ஹையாக வச்சோன்னு வச்சுக்கோங்க, லோ மீடியமாக வச்சாலும் இது ரொம்ப மசாலா எல்லாம் கரிஞ்சிடும். நம்ம அப்படியே 2-3 தடவை அப்படியே திருப்பி போட்டு போட்டு கூட இது fry பண்ணி எடுத்துக்கலாம். எல்லா மீனும் இதே மாதிரி நம்ம திருப்பி போட்டுக்கலாம்.
பாருங்கள், எல்லா மீனும் திருப்பி போட்டாச்சு. பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சாப்பிடணும் போல் இருக்குது இப்போவே. இது திருப்பி வேணால் ஒரு தடவை கூட நம்ம திருப்பி போட்டு எடுக்கலாம். இது இப்போ நல்லா வெந்துருச்சு. இதை விடையும் fry ஆகணும். அப்படி இருந்தால் ஒரு தடவை கூட நம்ம திருப்பி போட்டுக்கலாம். நான் திருப்பி ஒரு தடவை திருப்பி போட்டு தான் எடுக்க போகிறேன். பாருங்கள், திருப்பி போட்டு எடுத்துருச்சு. அவ்வளோ சூப்பரான பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் இருக்குது பாருங்கள். நம்ம மத்தி மீன் fry ரெடி ஆயிடுச்சு. இது மத்தி மீன் பிடிக்காதவங்க கூட இந்த மெத்தடில் செஞ்சால் கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. எல்லோரும் ஒரு தடவை இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க இதே மெத்தடில் ஒரு தடவை மத்தி மீன் fry பண்ணி பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்துட்டு இந்த மெத்தடில் fry பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சின்னவங்களிலிருந்து பெரியவங்களிலிருந்து எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். செய்து பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்துட்டு இருக்கிற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Thank you.